அனைவருக்கும் வணக்கம். இதில் வந்து நம்ம வந்து காணொலியில் அரைக்கோளத்தோடு தொடர்புடைய எடுத்துக்காட்டு வினாக்களை பார்க்க போகிறோம். ஒரு திண்ம அரைக்கோளத்தின் ஆரம் ஆரம் ஏழு சென்டிமீட்டர் எனில் அதன் வளைபரப்பு மற்றும் மொத்த பரப்பு காண்க. அப்போ இதில் ரெண்டு பார்க்க போகிறோம். ஒன்று வளைபரப்பு, இன்னொன்று வந்து மொத்த பரப்பு. அப்போ வளைபரப்புக்கான ஃபார்முலா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டூ பை ஆர் ஸ்கொயர்டு சதுர அலகுகள். இதில் ஆறுங்கிறது ஆரங்கிறது என்ன கொடுத்துருக்குறாங்க? ஏழு சென்டிமீட்டர். அப்போ இதற்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கங்க. ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஏழு ஸ்கொயர். ஏழு இன்ட்டு ஏழு ஈக்குவல் டு எத்தனை? நாற்பத்தி ஒன்பது. அதை அப்படியே கீழே எடுத்து எழுதிக்கங்க. ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு நாற்பத்தி ஒன்பது. ஏழையும் நாற்பத்தி ஒன்பதையும் சுருக்குனா எத்தனை வந்துடும்? நாற்பத்தி ஒன்பது மேலே ஏழு வந்துடும். அப்போ அதை அப்படியே கீழே எடுத்து எழுதிக்கங்க. ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு. அப்போ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எட்டு சதுர சென்டிமீட்டர். அடுத்து அரைக்கோளத்தின் மொத்த பரப்பு. அப்போ மொத்த பரப்புக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா மூணு பை ஆர் ஸ்கொயர்டு. இதில் ஆறுங்கிறது ஏற்கனவே ஃபர்ஸ்ட்லேயே சம்மில் சொன்ன மாதிரி ஏழு சென்டிமீட்டர். இதை அப்படியே தனித்தனியாக பிரித்து எழுதிக்க வேண்டியதான். ஃபார்முலாவில் வந்து அப்ளை பண்ணுங்க. த்ரீ இன்ட்டு ப த்ரீ பை ஆர் ஸ்கொயர் மூணு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஏழு ஸ்கொயர். ஏழு ஸ்கொயர்னா ஏற்கனவே பார்த்துருக்கோம் நாற்பத்தி ஒன்பது. அதை அப்படியே சுருக்குங்க. ஏழையும் நாற்பத்தி ஒன்பதையும் சுருக்குனா மறுபடியும் நமக்கு ஏழு தான் கிடைக்க போகுது. அப்போ மூணு இன்ட்டு இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். அடுத்த இதனுடைய கன அளவோடு தொடர்புடைய ஒரு கணக்கை பார்த்துடலாம். ஆரம் ஆறு மீட்டர் கொண்ட ஒரு திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு காண்க. அப்போ கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா பாருங்க. Two by three pi r cube. அப்போ இதில் ஆரங்கிறது என்னது? ஆறு மீட்டர். இதை சம வந்து எடுத்து எழுதிக்கங்க. ரெண்டு பை மூணு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆறு கியூப். ஆறு கியூப்னா எத்தனை வரும்? ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தாறு, முப்பத்தி ஆறு இன்ட்டு ஆறு இரநூத்தி பதினாறு. அப்போ இதை வந்து சுருக்குங்க. ரெண்டு பை மூணு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு இரநூத்தி பதினாறு. அப்போ மூணையும் மூணையும் இரநூத்தி பதினாறையும் சுருக்குனோம்னா நமக்கு என்ன என்ன கிடைக்கும்? எழுபத்தி இரண்டு. அப்போ அடுத்து பாருங்க, எழுபத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். அதை அப்படியே சுருக்கி எழுதிக்கங்க. ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு இன்ட்டு எழுபத்தி இரண்டு டிவைடட் பை ஏழு. அப்போ இதை முன் அதனுடைய மேல் பகுதி ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முன் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு டிவைடட் பை ஏழு. ஆன்சர் அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து ஏழு கனமீட்டர். நன்றி, வணக்கம்.